வந்துருச்சு. இந்த இம்பெட்டஸ் தான் எதிர்பார்த்தோம். ஸ்லைட்டா ஒரு ரிஸ்க் எடுத்தாரு KL Rahul. அருமையா இறங்கி வந்து செல்லமா தட்டினார் ஆஃப் சைட்ல. Boundary after 62 balls.
முயற்சி இருந்தது, முயற்சிக்கு மார்க் 100. ஆனா பேட்ஸ்மேனுக்கு தாங்க ரன்னு 4. தற்போதைய பார்ட்னர்ஷிப் 50 ரன்னை கடந்துடுச்சு.
ஷாட் இது கொஞ்சம் சுமாரான போலிங் ஜாக் ஃபோக்ஸ் கிட்டேருந்து. ப்ரெடிக்டபிளா இருக்காரு, அந்த கட்டர்ஸ் தான் போடுறாரு into the wicket. First boundary, room கட்டு விட்டு தட்டு. இந்த வாட்டி சூப்பரான ஒரு புல் ஷாட் ஸ்கொயர் லெக்ல.
Shot, beautiful shot. இதுதான் KL Rahul கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பலமா நான் பார்க்கறேன் மேடம். என்னன்னா, நீங்க இந்த கிரைசிஸ்ல ஆடக்கூடிய ஒரு பேட்டிங்கும் இருக்கு. இல்ல நீங்க எங்கேயாவது திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட் பண்ணணும்னா அதற்கான ஷாட்ஸும் வச்சிருக்காரு. செம shot.
That slower one, super pick. பவுண்டரியோட over முடியுது. 47 முடிவுல 255க்கு 6. ஷாட், வேக்கண்ட் ஏரியாவை பார்த்து அடிச்சிருக்காரு KL Rahul into the 90s. அந்த ஏரியாவை நல்லா பிக் பண்றாரு. லாங் ஆஃப் டூ பாயிண்ட், அந்த நடுவுல ஆஃப் சைடுல சூப்பரா ஆடி இருக்காரு இந்த பர்டிகுலர் இன்னிங்ஸ். பால் கிளியர் பண்ணிட்டாரு. சிக்ஸர். KL ராகுல எப்பவுமே கிளாசி ராகுல்னு சொல்லுவோம், ஆனா கிரைசிஸ் ராகுல்னு சொல்லி ஆகணும். இந்த சதத்துல அடிச்ச ஒவ்வொரு ரன்னும் அண்டர் பிரஷர், அண்டர் கிரைசிஸ் வந்திருக்கு. இந்தியாவோட புது வாலுகை இவர். எந்த ஃபார்மேட்டா வேணாலும் இருக்கட்டும், அவுட் ஆஃப் கம்ஃபர்ட் ஜோன் தான் ஆட வேண்டிய கட்டாயம் பெரும்பாலும் இவரோட கரியர்ல இருந்திருக்கு. ஒவ்வொரு தடவையும் அடாப்ட் பண்ணிருக்காரு ஒவ்வொரு ரோலுக்கு. முத்தான century from classy KL Rahul.